காய்ஸ், சின்ன குட்டியை வந்து நம்ம இப்போ குளிக்க வைக்க போகிறோம். அதனால ஆயில் மசாஜ் பண்ணிட்டு கொஞ்சம் அப்புறம் குளிக்க வைக்கலாம். எப்போவுமே நாங்கள் அப்படி தான் குளிக்க வைப்போம். ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அழகா தங்கம் பாருங்க, பார்த்துட்டே இருக்குது பாருங்க தங்கம் எப்படி. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் குளிக்க வச்சுட்ருக்கோம் நாங்கள் தங்கத்தை. ஏன்னா மழை டைமாக இருக்கா, சளி பிடிச்சிக்குமா, அதனால்.
இதை எடுத்துடு பாப்பா.
ம் பாருங்க, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லா தேங்காய் தான் தேய்ச்சி நாங்கள் குளிக்க வைக்கிறோம். வேறு எந்த ஆயிலுமே நாங்கள் யூஸ் பண்ணலை. மெர்லின் ஷாப்புக்கு நாங்கள் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணோம். சின்ன குட்டிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். நல்லா கலராக இருக்குது தங்கம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால. நெஞ்செல்லாம் நல்லா தடவி விட்டுட்டு அவ்வளோ நாங்கள் சின்ன குட்டிக்கு வந்து ரொம்பவே ரிஸ்க் எடுக்கல, பிடிச்செல்லாம் விடலை நாங்கள் அதிகமாக. மெர்லின் ஷாக்கு வந்து டெய்லியும் பிடிச்சி விடுவோம், காலையில் சாயங்காலம் எல்லாமே. அழகாக பார்க்குது பாருங்க. மூக்கு தான் சப்பையாக இருக்குது தங்கத்துக்கு. மெர்லின் ஷாக்கும் அப்படி தான் இருக்கும்.
இதோ எனக்கு சப்பையா கூட.
அவங்க அப்பா வீடியோ எடுக்கிறதுனால அந்த செல்லு லைட்டுக்கு பார்த்துட்டே போகுது பாருங்க. அங்கே போகுது, செல்லுக்கிட்ட போயிட்டே இருக்குது தங்கம். ஊற்றுங்க ஊற்றுங்க சீக்கிரமா.
சின்ன குட்டி, ஐ அழகா சிரிக்கிறான்டா. சின்ன குட்டி, என்ன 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 என்ன
என்ன வந்துடா
அக்காவை பார்க்குறீங்களா?
அண்ணா அண்ணா அக்கா வைக்கிறியா அக்கா வைக்கிறியா?
மெர்லின் ஷாவே கொஞ்சம் இது தங்கத்தை
நான் அப்படி ஊத்துற விட
எண்ணெய் ஊற்றி குளிக்க வச்சாதான் குளித்த பிறகு வந்துட்டு நல்லா நல்லா இருக்கும் பிள்ளைங்க. தோல் நல்லா இதாக சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். எண்ணெய் தேய்க்காமல் குளிக்க வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே காஞ்சி போய் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், வறண்டு போயிருக்கும்ல, அப்படி இருக்கும்.
காத்து
போதும் போதும் போதும்.
வந்தாக்கா வந்துக்கு
முதுக்கு தேய்க்கணும், முதுக்கு தூக்கிட்டு தான் தேய்க்கணும். தண்ணி சூடாகிட்டு இருக்குது தங்கத்துக்கு.
மூடுக்கு மாடுக்கு
தலைக்கு போன டைம் தான் குளிக்க வச்சோம். முதுகு தேய்க்கணும் தேய்க்கணும். தலைக்கு போன டைம் தான் குளிக்க வச்சோமா, அதனால இந்த டைம் வேண்டாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க தலைக்கு. சின்ன குட்டிக்கு நிறைய முடி இருக்கு பார்த்தீங்களா?
இது
காலை எடுத்துக்கோங்க மெர்லின்ஷாம்மா, காலை எடுத்துக்கோங்க.